Welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து அம்மா வீட்டு ஒரு வீடு தாங்க. இது ஹவுஸு. அதுதான் டூர் போட போகிறேன். என்னங்கிறது சிம்பிளான வீடு தாங்க. ஒரே ரூம் தான். வந்து ஆப்ஸ்லா சீட்டு தாங்க. அது வந்து ஒட்டு கட்டடம் மாதிரி கிடையாது. அம்மா வந்து அங்கே தான் குடியிருக்காங்க. புத்தூரில் இருக்காங்க, அக்ரஹாரத்தில் குடியிருக்காங்க. அவங்க தனியாக தான் இருக்காங்க. தனியாக தான் இருப்பேன்ட்டு என்னோட வந்து கூப்பிட்டதுக்கு கொஞ்ச நாள் தனியாக இருக்கேன். ஏன்னா திருச்சிங்கும்போது கோவில் குளம் அதெல்லாம் போகிறதுக்கு சௌகரியமாக இருக்கும் அப்படின்ட்டு அங்கே இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் இருக்கேன். அதுக்கப்புறம் முடியாதுங்கும்போது நான் அங்கே வந்துக்கிறேன் அப்படின்னு. எனக்கும் வந்து சௌகரியங்க. எனக்குன்னு போகிறதுக்கு லீவ் விட்டு அங்கே போகிறதுக்கு அந்த ஒரு இடம் தான். அதனால் வந்து சரின்ட்டு நானும் கோவில் வந்து ச லீவ் விட்டு அங்கே போகிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். அம்மா வீட்டுக்கு மூணே செல்ஃபு தாங்க, சின்ன செல்ஃபு. அதில் கொஞ்சம் கொஞ்சம் சாமான் படங்கள்லாம் வந்து பாபா படம் குட்டி குட்டி படங்கள் தான் கொஞ்சம் கொஞ்சம் தான் வச்சுருக்காங்க. சாப்பாடு இப்போ டப்பாலாம் வந்து சம்படங்கள்லாம் வந்து குட்டி குட்டி சின்ன சின்ன டப்பா தான் வச்சுருக்காங்க. நான் எல்லாமே நானே வாங்கி இதெல்லாம் செப்பரேட் நான் தான் பண்ணி கொடுத்துட்டு வந்தேன். அந்த வீட்டுக்கு வந்து பத்து வருஷம் ஆயிடுச்சு. அந்த வீட்டுக்கு அங்கே தான் இருக்காங்க. அந்த வீடு வந்து ஒரு அக்ரஹாரங்க, மாடு கட்டின இடம் வந்து அவ்வளோ அதிர்ஷ்டம்னு சொன்னாங்க. அந்த இடத்துல தான் வீடு கட்டியிருக்காங்க. மாடு கட்டின ஒரு மாட்டு கொட்டாயாக அந்த இடத்துல இருந்ததாம். அது எப்படி நம்மளுக்கு ஒரு ஒரு புண்ணியத்தலமான ஒரு வீடு தாங்க. ஒரு கோமாதா இருந்த இடத்துல நம்ம வீட்டில் இருக்கோம் அப்படிங்கும்போது அது நம்மளுக்கு ஒரு பாக்கியம் தானே. ஒத்தடுப்பு தான் கேஸ் அடுப்பு. அப்புறம் வந்து அன்றைக்கி லஞ்சு பண்ணி வச்சுருந்தாங்க. நான் போயிருந்த அன்றைக்கி வந்து சின்ன இடமா தான் இருக்கும். நீட்டாக வச்சுப்பாங்க, ஓரளவுக்கு நீட்டாக தான் வச்சுப்பாங்க. கட்டில் இங்கே வந்து ஸ்டீல் கட்டில், அந்த சைடு நாடா கட்டில், ஒரு சேர் வாங்கி போட்டு அது எங்கள் எங்கள் அப்பாங்க. அது அது வந்து எங்கள் தாத்தா பாட்டி. இந்த சைடில் டிவி இருக்குது. அது ஹவுஸ் ஓனர் கொடுத்தது அந்த டிவி. அவங்க நல்ல மாதிரி டைப்புங்க, ஐயங்கார் நல்ல டைப்பு. அவங்க வந்து இடம்லாம் கொடுத்து அந்த ஸ்டூலு அதில் எல்லாம் அவங்க தான் கொடுத்தாங்க. எங்கள் தாத்தா பாட்டி, இது வந்து அப்பா. இதுதான் வந்து எங்களோட ஒரே ரூம் தான். பக்கத்தில் பாபா வச்சுருக்கேன், அது பக்கத்தில் சங்கராச்சாரியார். ஏன்னா இவங்க தான் அம்மாவுக்கு துணை. ஏன்னா வந்து ஒண்டியாக இருக்காங்க வயசானவங்கன்னு. அவங்க தான் வந்து பக்கத்தில் இருந்து துணையாக இருந்து, இன்னும் தான் ஆயிரம் மனுஷங்க தான் தெய்வ துணைங்கன்னு ஒன்று வேணும், இருந்தால் தான் நம்ம இருக்க முடியும். பக்கத்தில் எல்லா தெய்வங்களும் பக்கத்தில் துணைக்கு இருக்குது. வந்து நீட்டாக வாகாக இருக்கும் வீடு. அக்ரஹாரம்னா நீங்கள் பாருங்கள் எப்படிங்கிறத காட்டுறேன் உங்களுக்கு. கொல்லப்புறம் அந்த நீட்டாக ஸ்ட்ரைட்டாக இருக்கும். மூணு வீடு இங்கே இருக்குது. ஹவுஸ் ஓனர் வந்து வாசல் பக்கம், இது வந்து கொல்லை பக்கம். மொத்தம் வந்து இந்த வீட்டுக்கு வந்து ரெண்டு வாசப்படி. பின்புறம் வந்து அம்மா இருக்காங்க, முன்னாடி வந்து ஹவுஸ் ஓனர் இருக்காங்க. நல்லா நீட்டாக வீடாக இருக்கும்.
அவங்க வந்து வெ-, வெய்ய காலத்தில் ரொம்ப கஷ்டங்க அந்த வீட்டில் இருக்கிறது. ஏன்னா அவ்வளோ வெயில் கொளுத்தும். இருந்தாலும் இருக்காங்க அம்மா. அந்த சின்ன ஒரே ஒரு மூணு செல்ஃபு. இங்கே மளிகை சாமான் டப்பாலாம் கம்மியாக தாங்க இருக்கும். எல்லாத்தையும் இருந்ததெல்லாம் போ-, போட்டுப்புட்டாங்க. அதனால் மூணு ரேக்கில் வந்து கடுகு, ஜீரகம், மிளகு எல்லாம் அடுக்கி வச்சுருக்கு. வந்து வாசலில் காட்டுறேன் பாருங்கள். கொல்லைப்புறத்தை நீட்டாக வாங்க இருக்கும். எதிர்த்து அப்படியே வாசல் வெளியில் வந்தோடனே பைப்பு. ஆனால் அந்த சௌகரியம் எல்லாம் இங்கே இருக்குங்க. கிச்சன் பக்கம் உள்ளுக்குள்ளே ஒரு பைப்பு, இங்கே ஒரு பைப்பு, கேணி இருக்குது. இது வந்து பின்புற வாசல், முன்புற வாசலை காட்டுறேன் பாருங்கள். அங்கே தான் ஹவுஸ் ஓனர் இருக்காங்க. சின்ன வீடாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். வெளியில் வந்து நம்ம திருச்சிக்கு வந்து அம்மா வீடு இருக்குது அப்படின்னு ஒரு சந்தோஷம் தானே. ஆயிரம் வீடு வந்து பெருசு இல்லை, என்னங்க இருக்குது, மனசு தான் காரணம். இதுதான் அம்மாவோட வீட்டு குட்டி சின்ன டூர் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்.